அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில நிலவரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
பரவாயில்லைங்க, இந்த வாரம் மாடுகள் நிறைய வந்துச்சு.
ம்
நமக்கு வந்த பாட்டிகள் கொஞ்சம் விலைவாசி நம்ம ஆளுகளுக்கு செட் ஆகலை. இன்னும் ஓரளவுக்கு எடுத்து கொடுத்துருக்குறோம். நிறைய
எத்தனை மாடுகள் எடுத்திருப்பீங்க? எந்தெந்த ஏரியாவுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க?
எங்க இந்த ஃபாரஸ்ட்டுக்கு அனுப்பிச்சுட்ருக்கோங்க.
கடம்பூர்.
கடம்பூர், அப்புறம் இந்த பக்கம் திருச்சி, இந்த பக்கம் கடலூர், விழுப்புரம், அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம்.
மொத்தம் எத்தனை உருப்படிகள் இருக்கு?
ஒரு பாஞ்சு உருப்படி பக்கம் இருக்கும்.
பாஞ்சு உருப்படி பக்கமா.
ம் ம்
சென்ற வாரத்தை விட இந்த வாரத்தை விலை நிலவரம் எப்படி இருக்குங்க? எச்சா இருக்கா கம்மியா இருக்கா?
எச்சு கம்மின்னு நாம சொல்ல முடியாதுங்க, வாங்க வரவங்க மனநிலையை பொறுத்து.
நாங்க வரவங்க மனம்
ஏன்னா இப்போ நான் எப்படி எச்சு கம்மின்னு சொல்ல முடியும்? வாங்க வரவங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மாடு அவங்களுக்கு எச்சாக கூட தெரியும், கம்மியாக கூட இருக்கும். வாங்க வரவங்களோட மனநிலையை பொறுத்து தான்.
உங்க பட்ஜெட்டை பொறுத்து.
ஆமா, மக்களோட மனநிலையை பொறுத்து தான்.
சரி சரி. இன்னைக்கு வந்து கண்ணு மாடுகள் வந்து எத்தனை உருப்படி வாங்கியிருப்பீங்க?
அதான் மொத்தம் ஒரு பாஞ்சு உருப்படியாட்டம் இருக்கும்.
மொத்தமா கண்ணு மாடு சென மாடு எல்லாம் சேர்த்து.
ஆமா, நம்ம கண்ணு மாடு கண்ணு செனை நல்லா நிற்கும் போது உருப்படி கணக்கு அவ்வளவுதான்.
சரி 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 ஓகே. அது போக இப்போ மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
ம் ம் எனக்கு வந்து இடையில ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
எந்த டைமுக்கு வர்றது என்ன ஏதுன்னு ஒரு டீட்டெயில் சொல்லிடுங்க. ம்
இடையில வர்றவங்க புதன்கிழமை ஃபோன் பண்ணிட்டு வியாழக்கிழமை கா விடிய ஒரு மூணு நாலு மணிக்குள்ள வந்துடும்.
நாலு மணிக்கிட்ட வந்துடலாம்.
மூணு மணி நாலு மணிக்குள்ள வந்துடும்.
இப்போ வந்து நீங்க மாடு வாங்கி தந்த பார்ட்டியில வந்து மெயின்டைன் பண்றீங்களா? அதாவது மறுபடியும் கான்டாக்ட் பண்ணி மாடு எப்படி இருக்கு என்ன ஏது அந்த மாதிரி.
அது பண்ண முடியாதுங்க.
ஆ
நமக்கு வா இந்த வாரம் போயிருச்சுன்னா அடுத்த வாரம் வர்ற போன மழை போன் இருக்குன்னா எத்தனை வாரம் எத்தனை வாரத்தை தான் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? இப்போ போன வாரத்தை கஸ்டமர் கேட்க முடியுமா? அதுக்கு முந்தின வாரத்தை முடியும். அதெல்லாம் ரெகுலர் நான் ஃபோன் கால்ஸ் வரலைனாவே நம்ம வாங்கி கொடுத்த மாதிரி தெளிவு தப்பு இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏதோ வந்துச்சுன்னா அதுக்கு என்ன கைடு பண்ணோம் பண்ணி விடுவோம். இல்லை அதே மாரி தவறுனா அப்புறம் நம்ம ஏதோ சொல்லி மாட்டை மாற்றி கொடுத்ததோ இந்த மாட்டை திருப்பி ஏதோ வேற மாட்டுக்கு மாடு மாற்றி கொடுக்கறது அப்படி ஏதோ பண்ணி தான் கொடுக்க முடியும்.
மாத்தி கொடுக்குறோம். சரி சரி
ஏன்னா எத்தனை பேர்த்த நம்ம ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கா பரவாயில்லையான்னு எத்தனை பேர்த்த நம்ம உக்காந்துட்டு இருக்கோம்.
சரி சரி.